டைரக்டர் அவர்கள் மிக தெளிவாக எடுத்துரைத்தார். அன்றைக்கு இந்த சங்கத்துடைய தலைவர் அண்ணன் ஹென்றி அவர்கள் கொடுக்கக்கூடிய கோரிக்கைகள் எந்த அளவுக்கு நமது அரசு, நமது மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் இயங்கிக் கொண்டிருந்த அரசு எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த கோரிக்கைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை எடுத்துரைத்தார். அது மட்டுமல்ல, அந்த அதிகாரி பேசும்போது மிக தெளிவாக சொன்னார், உங்கள் சங்கத்தின் தலைவர் எந்த அளவுக்கு புள்ளி விவரங்களோடு ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துரைத்து உங்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் செவிக்கு கொண்டு அதை செயலாக்கத்தில் கொண்டு வரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த தலைவர் என்று ஒரு அதிகாரியை பாராட்டக்கூடிய அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் அன்பு சகோதரர் அண்ணன் ஹென்றி அவர்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஆக நான் நமது தொகுதியில் இருக்கக்கூடிய நான் அவரை நன்கு அறிவேன், மிகுந்த கடுமையான உழைப்பாளி. ஆகவேதான் இந்த ஒரு இவ்வளவு பெரிய ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல இப்படி உங்களை எல்லாம் அழைத்து இந்த நிகழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த நாட்டுக்கு எப்படி விவசாயிகள் வணிகர்கள் தேவையோ இந்த நவீன காலத்தில் நீங்களும் ஒரு நிச்சயமாக தேவைப்படக்கூடியவர்கள். ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு builders real estate நிச்சயமாக தேவைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்த வகையில் நம்ம ஒரு வெளிநாட்டுக்கு போனாலே ஒரு கட்டிடங்கள், வானுயர்ந்த கட்டிடங்களை வியந்து பார்க்கணும். அதுக்கு காரணம் கட்டிடத்தை அந்த ஆர்கிடெக்ட் ஆகட்டும், இன்ஜினியர் ஆகட்டும், builders ஆகட்டும், நீங்க தான். ஆக எல்லா இடங்களிலும் நாம் புகழ் பெற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மேடையில் நின்று கொண்டு நான் கூட ஒரு பிடெக் சிவில் இன்ஜினியர் தான். ஒரு நாளும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இந்த அரசியலுக்கு வந்தப்பறம் அதை தொடர்ந்து செய்ய முடியல. ஆப்பிள் builders ஐயப்பன் தாங்கள் வளர்த்தாலும் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். ஆனாலும் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு மிக மகிழ்ச்சி. நமது முதலமைச்சர் அவர்கள் உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் விரைவில் நிறைவேற்றி தருவார் என்று, அதற்கு உங்கள் சங்கத்தின் தலைவரும் நாங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை மிகுந்த சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கும் உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.